ஸோ நீங்கள் என்கிட்ட கேட்ட saree boxing full video upload பண்ணியாச்சு. அது தெரிஞ்சுக்கிட்டுனா கீழே இருக்க லிங்க் ஓப்பன் பண்ணி வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அது மட்டும் இல்லை, நான் saree boxing பண்ணது ஒரு நம்பரை ஃபேஸ் பண்ணி தான் பண்ணுது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தேன். ஸோ அதுவுமே என்ன நம்பர் அப்படிங்கிற மாதிரி இந்த வீடியோவில் சொல்லியிருப்பேன். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பார்த்து நீங்களுமே ஈஸியாக ஒரு பிஸ்னஸை வந்து ஸ்டார்ட் பண்ணுங்க. ஸோ இந்த வீடியோட எண்டில் இதோட அவுட்ஃபிட் இருக்கும். ஸோ மறக்காம பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்க. இந்த saree boxing class வந்து கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா இந்த மெஷர்மெண்ட்டை வச்சு நீங்கள் எந்த saree, அதாவது எவ்வளோ ஹைட்டாக இருந்தாலும் ஓகே, எவ்வளோ ஷார்ட்டாக இருந்தாலும் ஓகே, ஸோ அவங்களுக்கு நீங்கள் எப்படி saree boxing பண்ணணும் அப்படிங்கிறத பற்றி ஒரு ஐடியா கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். ஸோ மிஸ் பண்ணாமல் வீடியோ ஃபுல்லாக பார்த்து நீங்களும் வீட்டில் இருந்து ஒரு ஸ்மால் பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணுங்க. ஸோ எல்லாருக்கும் இருக்க ஒரே டவுட்டு பாடி மெஷர்மெண்ட் எப்படி எடுக்கிறது அப்படிங்கிறதான். ஸோ அந்த டவுட்டுமே இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வராது. அவ்வளோ கிளியராக இருக்கும் வீடியோ. ஸோ வீடியோவை பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. ஸோ இதோடைய அவுட்ஃபிட் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பற்றி பார்த்துருமா?